Hi students, welcome to our channel. நம்ம இப்போ பார்க்க போகிறது சிக்ஸ்த் லெசன்ல இருந்துட்டு த்ரீ மார்க் கொஸ்டின்ஸான Boyle's law, Charles law, Gay-Lussac's law, இந்த லாஸ் கொஸ்டின்ஸ் எல்லாத்தையும் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். பாயில் விதி. பாயில் விதி அப்படின்னாலே எது ரிலேஷன் அப்படின்னு பார்த்தோம்னா பிவி ரிலேஷன். ஓகேவா? பாயில் விதி. ஸோ பிவி ரிலேஷனு இதுல என்ன ஈக்குவேஷனை வச்சுட்டே நம்ம வந்து டெஃபினேஷன் ஞாபகம் வச்சுக்கலாம். V directly proportional to one by B அப்படின்ட்டு வரும். ஸோ டோட்டலாக நம்மளுக்கு எத்தனை வேரியபிள்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா டெம்பரேச்சர், ப்ரெஷர், வால்யூம், அதாவது வெப்பநிலை, அழுத்தம், கன அளவு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதெல்லாம் வச்சுதான் இந்த லாஸ் வரும். ஸோ ஃபர்ஸ்ட் இதில் பார்த்தோம்னா ஒரு ஃபிக்ஸ்டு மாஸ் இருக்கக்கூடிய ஒரு கேஸோட வால்யூம் எதுக்கு இன்வெர்ஸ்லி ப்ரொபோஷனல், இது டைரக்டா இல்ல, பி வந்து கீழே இருக்கு. So inversely proportional to pressure of the gas. ஓகேவா? அதாவது ஒரு குறிப்பிட்ட நிறையுடைய வாயுவின் கன அளவானது அதன் அழுத்தத்திற்கு எதிர்விகித தொடர்புடையது குறிப்பிட்ட வெப்பநிலையில் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. ஓகேவா? செகண்ட் லா பார்த்தோம் அப்படின்னா சார்லஸ் லா, சார்லஸ் விதி. சார்லஸ் அப்படிங்கிறது ஒரு பையனோட நேம் மாதிரி இருக்கா? ஸோ சார்லஸ் வீக்ல இருக்கா அப்படி சொல்லி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம் ஹிண்ட்டுக்கு. So V directly proportional to டீன்னு வரும். ஓகேவா? ஸோ இது ரிலேஷன் ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக சொன்னேன். So V directly proportional to T. இப்போ இந்த மூணு வேரியபிள்ஸ்ல இங்க யார் இல்லையோ அவங்க வந்து கான்ஸ்டன்ட்னு நம்ம இங்க எடுத்துக்கணும். அதாவது டோட்டலா டெம்பரேச்சர், ப்ரெஷர், வால்யூமா, அதாவது வெப்பநிலை, அழுத்தம், கன அளவு. இதுல இல்லாத ஒரு ஆள் யாரு? அழுத்தம் அப்படிங்கிறதான். ஸோ ப்ரெஷர் தான் இங்க இல்லை. ஸோ அதை தான் நம்ம இங்க கான்ஸ்டன்ட்னு எடுத்துக்கணும். ஓகேவா? யாரை வந்து நம்ம கான்ஸ்டன்ட் மாறாமல் இருக்கும்னு எடுத்துக்கணும்? அழுத்தத்தை. ஸோ இந்த ஈக்குவேஷன் வச்சே நம்மளால சொல்ல முடியும் எப்படி வரும் அப்படின்னு பார்த்தோம்னா டெஃபினேஷன், குறிப்பிட்ட நிறையுடைய வாயுவின் அழுத்தம் மாறாமல் இருக்கும்போது, இங்க இல்லாத அந்த மூணு வேரியபிள்ஸ்ல இல்லாம இருக்கிற ஒரு ஆளை நம்ம என்னன்னு எடுத்துக்கணும்? கான்ஸ்டன்ட் எடுத்துக்கணும். அப்போ என்ன சொல்லணும்? குறிப்பிட்ட நிறையுடைய வாயுவின் அதன் அழுத்தம் மாறாமல் இருக்கும்போது அதன் கன அளவானது வெப்பநிலையுடன் நேர்விகித தொடர்பு அப்படின்னு சொல்லணும். அதாவது அது fixed mass of a gas at constant ப்ரெஷர்ல volume of a gas is directly proportional to its temperature. இதுதான் என்ன லா? சார்லஸ் லா. ஓகேவா? நெக்ஸ்ட் பார்க்க போறது கே-லுசாக்ஸ் லா. அதாவது கே-லுசாக் விதி.
கே-லுசாக்ல வந்து எது எது ரிலேஷன் பார்த்தோம்னா P T. So P directly proportional to T. அப்ப இந்த மூணு வேரியபிள்ல யாரு இல்ல? வால்யூம் இல்ல. அப்ப வால்யூம் அப்படிங்கறத இங்க என்னது? கான்ஸ்டன்ட். அதாவது கன அளவு தான் என்னது? மாறாமல் இருக்கும்போது அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்துக்கணும். ஓகேவா? ஸோ டெஃபினேஷன் எப்படி வரும்னா, at a fixed mass of a gas at constant வால்யூம்ல pressure of a gas is directly proportional to its temperature. ஓகேவா? அதாவது குறிப்பிட்ட நிறையுடைய வாயுவிற்கு அதன் கன அளவு மாறாமல் இருக்கும்போது வாயுவின் அழுத்தமானது வெப்பநிலையுடன் நேர்விகித தொடர்புடையது. இதுதான் எனது கே லூசாக்ஸ் லா. இந்த லெசன்ல இருந்து ரிப்பீட்டடா அந்த லா கொஸ்டின்ஸ் எல்லாமே கேட்டுட்டு இருப்பாங்க. ஸோ இது எல்லாத்துலயும் நம்ம டெஃபினேஷனா நம்ம மனப்பாடம் பண்ணி வச்சோம்னா கன்ஃபியூஸ் பண்ணிடுவோம். அழுத்தம் மாறாமல் இருக்கும் போதா கன அளவா எல்லாம் சொல்லிட்டு குழப்பம். பட் நம்ம இந்த ஈக்குவேஷன்ஸ் படிச்சுட்டு இதுல இல்லாம இருக்கிற ஆள் தான் கான்ஸ்டன்ட் அப்படிங்கறத மட்டும் ஞாபகம் வச்சுக்கிட்டோம்னா ஈக்குவேஷன் வச்சு நம்மளால என்ன பண்ண முடியும்? டெஃபினேஷன் எழுத முடியும். நெக்ஸ்ட் இதை வச்சே வரக்கூடிய நல்லியல்பு வாயு சமன்பாடு அப்படிங்கிறத பாத்திரலாம். நல்லியல்பு வாயு சமன்பாடு பாக்குறதுக்கு முன்னாடி அவகேட்ரோ கருதுகோள்னு ஒண்ணு இருக்கு. ஸோ அது பார்த்துட்டு போயிடலாம். Avogadro concept, Avogadro law. Avogadro லால ஈக்குவேஷன் என்ன? V directly proportional to N. அதாவது ஒரு கேஸுக்கு வந்துட்டு சம வெப்ப அழுத்த நிலையில இருக்கு அப்படின்னா ஒரு ஈக்குவல் கன அளவு அது பெற்றிருக்கு. அந்த வாயுக்களோட கன அளவு எல்லாமே ஒரு கண்டெய்னர் நம்ம எடுத்துக்கிறோம்னு வச்சுக்கலாம். இதுல உள்ள இருக்கக்கூடிய வாயு மூலக்கூறுகள் கேஸ் மாலிகூல்ஸ் எல்லாமே சேம் வால்யூமா அடைச்சிக்குது. அதாவது ஈக்குவல் வால்யூமா அதை ஆக்குபை பண்ணிருக்கு, ஒரே அளவு இடத்த வந்து அடைச்சிக்குது அப்படின்னு சொல்லி நம்ம இமேஜின் பண்ணிக்கிறோம். ஸோ நம்ம இதுல நம்ம கொடுக்கக்கூடிய ப்ரெஷரும் சரி வெப்பமும் சரி, டெம்பரேச்சர் அண்ட் ப்ரெஷர் ரெண்டுமே என்ன வச்சிருக்கோம்னா சேமா ஒரே மாதிரி மெயின்டைன் பண்றோம். ஓகேவா? ஸோ சம வெப்ப அழுத்த நிலையில இந்த சம கன அளவு உள்ள ஒரு வாயு அடைத்துக் கொள்ளும் கன அளவானது அதுல இருக்கக்கூடிய மூலக்கூறுகளோட எண்ணிக்கைக்கு நேர் விகிதத்தில் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ கன அளவு வந்து எதுக்கு நேர் விகிதத்துல இருக்கும்? உள்ள இருக்கக்கூடிய மாலிகூல்ஸோட கவுண்டிங்க்கு, மூலக்கூறுகளோட எண்ணிக்கைக்கு நேர் விகிதத்தில் இருக்கும்னு சொல்லுவாங்க. ஓகேவா? அது என்ன சொல்றது, கான்ஸ்டன்ட் டெம்பரேச்சர் அண்ட் ப்ரெஷர்ல equal volume of gas occupies பண்ணிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா அதுல இருக்கக்கூடிய அந்த வால்யூம், டோட்டல் வால்யூம் வந்து directly proportional to its number of molecules, உள்ள இருக்கக்கூடிய மாலிகூல்ஸோட கவுண்டிங்க்கு டைரக்ட்லி ப்ரொபோர்ஷனலா இருக்கும் அப்படிங்கறத என்னலாம் அவகேட்ரோ லா. ஓகேவா? நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது ஐடியல் கேஸ் ஈக்குவேஷன்.
அதாவது நல்லியல்பு வாயு சமன்பாடு. நல்லியல்பு வாயு சமன்பாடு அப்படிங்கும்போது இதுல வந்து நம்ம இந்த வி ரிலேஷன்ஸ்லாம் இருக்குல்ல, இது எல்லாத்தையுமே நம்ம எடுத்துக்க வரோம் போறோம். அதாவது வி தொடர்புடைய எல்லா ஈக்குவேஷன்ஸையும் ஃபர்ஸ்ட் பாயில் விதி எடுத்தோம்னா V directly proportional to one by V. அதுக்கப்புறம் சார்லஸ் லா என்னது V directly proportional to N, sorry V directly proportional to T. Avogadro law படி பார்த்தோம்னா V directly proportional to N. ஓகேவா? ஸோ லெஃப்ட் சைடு ஈக்குவல், ஸோ ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆயிரும்? ரைட் சைடு ஈக்குவல். அப்போ we directly proportional to என்ன வரும்? என்டி டிவைடட் பை பின்ட்டு வரும். இந்த பியை நம்ம லெஃப்ட் சைடில் கொண்டு வரலாம். So P V directly proportional to N T. இந்த ப்ரொபோர்ஷனாலிட்டி நம்ம எடுத்தோம்னா அந்த இடத்துல ஒரு கான்ஸ்டன்ட் போடணும். ஸோ அதுதான் ஆறு. ஆறுங்கிறது ப்ரொபோர்ஷனாலிட்டி கான்ஸ்டன்ட். இதை ஸ்பெசிஃபிக்காக சொல்லணும் அப்படின்னு பார்த்தோம்னா கேஸ் கான்ஸ்டன்ட். இந்த ஃபைனல் ஈக்குவேஷன் தான் என்ன ஈக்குவேஷன்? Ideal gas equation. ஓகேவா? ஸோ ஐடியல் கேஸ் ஈக்குவேஷன் கேட்டாங்கன்னா நம்ம என்ன பண்ணோம்? பாயில் விதிப்படி அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஈக்குவேஷன், அதுக்கப்புறம் சார்லஸ் லா படி, அதுக்கப்புறம் அவகேட்ரோ கருதுகோள் எல்லாம் போட்டு அதுக்கப்புறம் இந்த ஈக்குவேஷன் எழுதி ஃபைனலா பிவி ஈக்குவல் டு என்ஆர்டி. இதுல ஆறுங்கிறது வாயு மாறிலி, கேஸ் கான்ஸ்டன்ட் அப்படின்ட்டு முடிச்சா போதும். ஓகேவா? இதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய டாபிக்ஸ் எல்லாம் அடுத்தடுத்த வீடியோல பார்க்கலாம். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you student.